அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத நாளான மறுமை நாளில் அல்லாஹு தம் நிழலை 7 பேர்களுக்கு அளிக்கிறார். அவர்கள் நீதியை நிலைநாட்டும் தலைவர், அல்லாஹுவின் வணக்க வழிபாட்டில் ஊறிய இளைஞர், பள்ளிவாசல்களுடன் தம் உள்ளத்தை தொடர்புபடுத்திய ஒருவர், அல்லாஹிற்காகவே இணைந்து அல்லாஹுவிற்காகவே பிரிகின்ற 2 நண்பர்கள், உயர் அந்தஸ்திலுள்ள அழகான ஒரு பெண் தவறான வழிக்கு தம்மை அழைக்கிற போது நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் என்று சொல்லும் மனிதர், தம் வலகரம் செய்யும் தர்மத்தை இடகரம் அறியாதவாறு இரகசியமாக செய்பவர், தனிமையிலிருந்து அல்லாஹுவை நினைத்து கண்ணீர் சிந்துபவர். இந்த 7 நபர்களுக்கு அல்லாஹு தம் நிழல் இல்லாத மற்ற நிழலை அளிக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் நாமும் அந்த நிழலுக்கு சொந்தக்காரர்களாக ஆகுவதற்கு அல்லாஹுவிடத்தில் ஒவ்வொரு தொழுகையிலும் பிரார்த்திப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.